ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ குருவே நமக. ஓம் மகாகாளி மகாலட்சுமி மகா கன்யா சரஸ்வதி தேவியை நமோ நமக. Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ, கோவையிலிருந்து. திருமண தடை. திருமண தடைனா என்னங்க? இருபத்தி ஏழு வயசுக்கும் மேலே திருமணமாகாத ஆண், மெயின் வந்து பெண்கள், முப்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்கள், இவங்களுக்கு தான் திருமண தடைன்னு சொல்லுவோம். அப்போ இந்த திருமண தடைக்கு நம்ம ஒரு நல்ல விசேஷமாக ஒரு பரிகாரம் சொல்கிறேங்க. சப்த கன்னியர்கள் இவங்க நினைச்சா மட்டும்தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும். அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. உங்க ஜாதகத்துல குரு பார்வை சனி பகவானுக்கு விழுகணும், இல்லை சனி பகவானுடைய பார்வை குரு பகவானுக்கும், இல்லை என்றால் உங்களுடைய குலதெய்வ சப்போர்ட் உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கணும். இப்போ இந்த மூன்று அமைப்பும் சரியில்லாத அமைப்பா இருக்கும்போது நான் இந்த பரிகாரத்தை உங்களுக்கு சொல்றேன். ஏழு பெண் குழந்தைகள், சப்த கன்னியர்கள், சப்த மாதாக்கள்னு சொல்றோம். இந்த ஏழு ஒரு பெண் குழந்தைகளை, வயதுக்கு வராத ஒரு பெண் குழந்தைகளை அவங்க வீட்டுக்கு வரவழைத்து அவங்களுக்கு தேவையான துணிமணிகள், ஏழு விதமான துணிமணிகள், கலர் பார்த்தீங்கன்னா ஏழு விதமான கலர்ஸ்ல எடுத்துக்கோங்க. அதைய ஒரு பதினோரு நாள் அந்த துணிகளை ஒரு பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல நம்மளுக்கு ஒரு மரப்பெட்டி இருக்கும், இல்லைன்னா பனை ஓலை பெட்டி, அதுல வச்சு பூஜை பண்ணுங்க. யாருக்கு திருமணம் ஆகலையோ அவங்க அதுல வச்சு நல்லா ஒரு வழிபாடு பண்ணுங்க. பண்ணிட்டு பதினோராவது நாள் அந்த குழந்தைகளெல்லாம் வர வச்சு அவங்களுக்கு இதெல்லாம் கொடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் சாப்பாடு அன்னம் போட்டு தான் இந்த கிஃப்டை நீங்க கொடுக்கணும். கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்கள ஏழு பேரும் வரிசையா நிறுத்திட்டு யாருக்கு திருமணத்துக்கு உண்டான அமைப்பு தோஷமா இருக்கோ அவங்க ஒரு மூணடி தள்ளி அவங்கள சாஷ்டாங்கமா விழுக சொல்லுங்க. அப்ப இந்த ஏழு பெண் குழந்தைகள்கிட்ட முதலே அட்சதை கொடுத்துருங்க. தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்காய் சுண்டாக அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து அந்த அட்சதை போடுவாங்க. போட்டுட்டு அவங்க ஏழு பேர்த்துக்கிட்டே இந்த ஒரு இந்த ஆண் பெண்ணோ குங்குமம் அவங்க நெத்தியில குங்குமம் வாங்கிட்டாங்கன்னா ஒரு ஜென்மத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழு தலைமுறை ஒரு ஜென்மான்னு சொல்லுவாங்க. அப்படி ஏழு தலைமுறைக்கு ஒரு தடவை செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு நிவர்த்தி ஸ்தானமா இருக்கும். அன்றில் இருந்து பத்தே மாசம்தான், பத்து மாசம் டு பதினோரு மாசத்துக்குள்ள அவங்களுக்கு திருமண தடை நீங்கி கண்டிப்பா இவங்களுக்கு திருமணம் நடந்துடும். திருமணம் நடந்ததுக்கு அப்புறமா சப்த மாதாக்களுக்கு இவங்க எப்படி இங்க ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்களோ அதே மாதிரி கோயிலுக்கு அந்த சப்த மாதாக்களுக்கு தினமும் ஒரு புடவை கட்டுற மாதிரி ஏழு புடவை வாங்கி கொடுத்தாங்கன்னா இவங்க தோஷ நிவர்த்தி ஆயிடும். புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.